ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பொடுதலை கீரை பற்றி பார்க்கலாங்க. இது வயக்காடு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொடுதலை கீரை தான். பாருங்கள், இன்றைக்கி ஒரு தேடுதல் வேட்டையை வந்து ஆரம்பித்தாச்சு. அந்த இலைகள்லாம் பார்த்திங்கன்னா அரக்கரக்காக இருக்கும். வெள்ளை கலரில் சுற்றி வந்து இதழ்கள் இருக்கும். நடுவில் பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் பூ இருக்குங்க. இது நல்லா மை போல் அரைச்சி ஹேர் பேக் போடலாம். அப்படி போடும்போது நம்ம தலையில் இருக்கக்கூடிய புண், podugu, அரிப்பு அது எல்லாமே சரியாகி நல்ல முடி வளர்ச்சி இருக்குங்க. நல்ல நீர்நிலை இருக்கக்கூடிய இடங்களில் தாங்க இது நல்லா செழிப்பாக வளரும். பாருங்கள், வயக்காடு பக்கங்கிறதுனால எப்படி செழிப்பாக வளர்ந்துருக்கு அப்படின்னு தரையில் அப்படியே படர்ந்து வளர்ந்துருக்கு. இதை வச்சு நம்ம ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஹேர் மாஸ்க் வந்து போடலாம். இந்த கீரையில் துவையல் கூட அரைச்சி சாப்பிட்லாங்க. டீ கூட போடலாம். டீ வந்து ஒரு கைப்பிடி அளவு அலசின பொடுதலை கீரை எடுத்துக்கிட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி துண்டு, அதுக்கப்புறம் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை கொதிக்க வச்சு குடிக்கலாங்க. அடிக்கடி குடிக்க வேண்டாம், வாரம் ஒரு முறை மட்டும் குடிங்க. உடம்பு வந்து குளிர்ச்சியாக்கும், செரிமான பிரச்சனை இருந்தாலும் சரி செய்யுங்க. என் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கீரை வந்து நான் தேடும்போது கிடைக்கல. நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இப்போ தாங்க வயக்காடில் எனக்கு கிடச்சிது. நல்ல வேரோடு இருக்குது பாருங்கள். நான் இதை நட்டு வைக்கிறதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.